ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சௌசௌ கூட்டு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சௌசௌ 2 காய் எடுத்து வச்சுருக்கேன். 100 பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை. இது வந்து நமக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சௌசௌ கூட்டு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சௌசௌ காய் வந்து நீர்ச்சத்து காயின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த காய் வந்து சாப்பிட்றது உடம்புக்கு மிக ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காயை நல்லா சீவிக்கிட்டேன். நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா காய் வந்து நீர்ச்சத்து காயின்றதுனால தண்ணி அதிலையே வரும், சரிங்களா? ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பச்சை மிளகா போட்டு பாசிப்பருப்பு போட்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி பழம் போட்டுட்டு இந்த காயையும் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஆட் பண்ணி இப்போ வந்து நம்ம ஒரு வேக வச்சிடலாம், சரிங்களா? ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சிடலாம். ஸ்டவ்வில் வெந்துகிட்ருக்கு. ஒரு விசில் போட்டு வேக வச்சுருக்கேன். வேகட்டும் பாருங்கள். காய், வெங்காயம், காய், தக்காளி பழம், பச்சை மிளகா, பாசிப்பருப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு குக்கரில் வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். நீங்கள் எத்தனை காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 சௌசௌ காய் எடுத்திருந்தேன். இப்போ வந்து அதை வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? அது தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகா கிள்ளி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. 2 சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கும் செரிமான பிரச்சனையும் வராது. ரெண்டாவது வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும் கூட்டு, சரிங்களா? பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டு தாளித்து விட்டுட்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்க வரமிளகாயும் போட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் அதோடு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துக்கிட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. எப்படி வதக்கிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வருது பார்த்திங்களா? நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம காய் வெந்துருச்சு. 2 விசில் வச்சேன் நான், சரிங்களா? காய் பாருங்கள் எப்படி நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பார்த்திங்களா? இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தோடு இந்த காயையும் சேர்த்து வேக வைக்கலாம். வெங்காயமும் வதங்கி வந்துருச்சு. நம்ம வேக வச்சுருக்க அந்த காயையும் அதோட போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த காயையும் அதோட போட்டு நல்லா வெந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து சௌசௌ கூட்டு வந்து நம்ம சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? பாருங்கள் எப்படி கூட்டு பார்க்கவே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு கூட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Okay friends, thank you, bye.